வணக்கம். கிராமிய மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மகளிர் முன்னேற்ற நலச்சங்கம், Opal and Pebble finance team உறுப்பினர்கள், பிள்ளையப்பம்பாளையம் ஊராட்சி மன்றம் ஆகியோர் இணைந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி பிள்ளையப்பம்பாளையம் ஊராட்சி மன்றத்தில் நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், செயலாளர் மற்றும் கிராமிய மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மகளிர் முன்னேற்ற நலச்சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். கோவை செய்திகளுக்காக செய்தியாளர் துரையுடன் ஜீவா.